இரண்டாவது செய்தியாக கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறுல வெள்ளிமலை ஆசிரமம் இருக்கிறது. மிகவும் பிரசித்தி பெற்ற ஆசிரமம். அதுல ஆண்டுதோறும் அந்த சமய வகுப்பில் தேர்ச்சி பெறுபவர்களுக்கு வித்யா ஜோதி, வித்யாபூஷன்கிற விருதுகளை வழங்கி கௌரவிக்கிறார்கள். இந்த ஆண்டு சிறப்பு விருந்தினராக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் கலந்து கொண்டிருக்காரு. அதுல வழக்கம் போல அவரு சனாதனமத்தும் சனாதனமம் குறித்தும் பேசியிருக்காரு. அதுல முக்கியமா அவர் என்ன பேசியிருக்காருன்னா, இந்த மதச்சார்பின்மை அப்படிங்கிற வார்த்தை வந்து இடைச்செருகலான வார்த்தை, இது யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக இடையில் கொண்டு வந்து சேர்க்கப்பட்ட வார்த்தை அப்படிங்கிறத ஆணித்தனமா அவர் சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
மிகச் சரியாக சொல்லியிருக்கிறார். சென்ற முறை செய்திகள் சிந்தனைகள்ல ஒரு கருத்தை நான் வந்து பௌத்த பௌத்த மதத்தை பற்றி ஒரு கருத்தை சொன்னேன். அதை பற்றி கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே கேட்டிருக்கிறார்கள். அதில் நான் என்ன சொன்னேன்னா, நம்ம நாட்டினுடைய முதல் மத சார்புள்ள அரசாங்கத்தை நம்ம நாட்டில் ஏற்படுத்திய முதல் மன்னர் யார் என்று சொன்னால் அசோகர். ஆனால் அப்படிப்பட்ட மத சார்புள்ள அசோகருடைய சின்னத்தை மதசார்பற்ற அரசு என்று சொல்லக்கூடிய அரசின் சின்னமாக நம்முடைய அரசாங்கம் தேர்ந்தெடுத்திருப்பது ஒரு முரண் என்று சொன்னேன். நம்ம நம்முடைய செய்திக்கு வருவோம். இந்த மத சார்பற்ற என்ற இந்த இந்த வார்த்தை, செக்குலர் என்கின்ற வார்த்தை ஒரு இடைச்செருகல் என்று கவர்னர் அவர்கள் மேதக ஆளுநர் குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையிலே இடைச்செருகல் தான். ஏனென்று சொன்னால், நெருக்கடி சமயத்துல எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் சிறையில் அடைக்கப்பட்ட போது எந்த எதிர்கட்சி தலைவரும் இல்லவே இல்லை. பாராளுமன்றத்துல முறையாக விவாதம் நடத்தப்படவில்லை. ஏன்னா ஒரு கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்றதா இருந்தா அதற்கு எவ்வளவு டூ தேர்ட் மெஜாரிட்டி இருக்கணும் இல்லையா? அதெல்லாம் எதுவுமே நடத்தாமல் அப்ப எந்த ரைட்ஸும் எல்லா ரைட்ஸும் ஒருத்தர் கையில தான் இருக்கு, இந்திரா காந்தி அம்மையார் கையில தான் இருக்கு. ஆகவே கொல்லைப்புற வாசல் வழியாக ரெண்டு வார்த்தையை சேர்க்கிறாங்க. ஒண்ணு மதசார்பற்ற, இன்னொன்று சோசியலிசம், சோசியலிஸ்ட் செக்குலர் கண்ட்ரி. அப்ப இது இடைச்செருகல் மட்டுமல்ல, அதையும் தாண்டி அரசியல் சாசன விரோதமான செயலும் கூட இது. அதாவது நல் அண்ட் வாய்டு என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்துல. அது வந்து அவ்வளவுதான், அது ஒண்ணும் அது அப்படி சொன்னாவே போதும். அப்படி இது ஒரு ஜஸ்ட் பார்லிமெண்ட்ல அனௌன்ஸ் பண்ணா போதும், இது வந்து ரெண்டுமே போயிடும். இதை பலமுறை சிடிவிலே சொல்லி இருக்கிறோம். இது வந்து நம்முடைய, ஏன்னா it's legally not constituted or framed ஒரு வார்த்தைகள் எதுவுமே கிடையாது இல்லையா? இப்ப இதில் எப்படி இது வருது என்று பார்ப்போம். இப்ப இந்த மதசார்பற்ற என்ற சொல் எதற்காக கொண்டு வரப்படுகிற இந்திரா காந்தியால், அதுக்கு முன்னால் பார்த்தா காங்கிரஸ் பாரம்பரியத்தை நம்ம பார்க்கணும். காங்கிரஸ் பாரம்பரியம் என்னன்னா, இதுக்கு பாருங்க, நம்ம நாட்டுடைய சுதந்திர போராட்ட வரலாற்றுல லோகமானிய பாலகங்காதர திலகர் என்ன சொல்கிறார்? ஸ்வராஜ் is my birth ரைட்னு சொல்கிறார். சேதமில்லாத ஹிந்துஸ்தானம் இதை தெய்வம் என்று கும்பிடி பாப்பா என்றால் பாரதியார் சொல்கிறார். எல்லா சுதந்திர போராட்ட தலைவர்களும் இந்த நாட்டை வந்து முழு பூர்ண சுவராஜ்யம் வர வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிற சமயத்துல அந்த சுதந்திர போராட்டத்தையே திசை தடுமாறி ஹைஜாக் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காரியத்தை செய்தவர் என்று சொன்னால் யார் என்று சொன்னால் மகாத்மா காந்தி.
ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் என்கின்ற அந்த புனிதமான அந்த போராட்டத்தை மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் என்கின்ற சிறுபான்மையை தாஜா செய்யக்கூடிய ஒரு ஒரு ஈவெண்ட்டாக மாற்றி விடுகிறார் காந்தி. அங்கதான் தடம் பிறழ்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நாடு துண்டாடப்படுகிறது, லட்சக்கணக்கான ஹிந்துக்கள் வெட்டி கொல்லப்படுகிறார்கள், பெண்கள் கற்பிழக்கிறார்கள். இதெல்லாம் நடக்கிறது நம்ம நாட்டில் சோக வரலாறு. இந்த தடப்பிறழ்வு ஏற்படுறதுக்கு காரணம் என்ன? இந்த காந்தி எடுத்த தவறான ஒரு பாலிசி டிசிஷன். இதெல்லாம் நம்ம யாரும் மறுக்க முடியாது. இது சுதந்திரம் அடைஞ்சாச்சு. அதன் பிறகு காங்கிரஸ் ஆட்சி தான், முதல்ல நேரு, அப்புறம் இந்திரா காந்தி. இந்த மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் என்பதற்காக ஒரு அரசியல் சட்டப்பூர்வமான ஒரு விளக்கத்தை கொடுப்பதற்காக இடைச்செருகலாக இந்த செக்குலரிசம் சேர்க்கப்படுகிறது. அப்ப உண்மையிலே செக்குலரிசம் என்பது என்ன அர்த்தத்துல கொண்டு வராங்க? இது இந்த வேர்டு it is not நம்ம நாட்டுக்கு சொந்தமான ஒரு வார்த்தை இல்லை. இந்த இது வந்து யூரோப்ல இருக்கு. யூரோப்ல தான் செக்குலர் வார்த்தை வருது. அங்க என்னன்னா இரண்டு அதிகார மையங்கள் இருக்கின்றன ஆட்சி பீடத்துல. ஒன்னு சர்ச், இன்னொன்னு கவர்மெண்ட், ஸ்டேட் அண்ட் சர்ச். இப்ப ஒரு ஜட்ஜி வந்து ஒரு ஜட்மெண்ட் கொடுக்கிறார், நீ பண்ணது தப்பு, உனக்கு பத்து வருஷம் தண்டனை. சர்ச்சு பாதி என்ன சொல்ற, உனக்கு பாவ மன்னிப்பு கொடுத்தாச்சு, நீ பாவமே பண்ணல. புரிஞ்சுங்களா? அப்ப சர்ச்சு சுப்ரீமா, ஜட்ஜு சுப்ரீமா, ஸ்டேட் சுப்ரீமா, இது சுப்ரீம். இப்படி ஒரு ஒரு சின்ன உதாரணம். அரசாங்கத்துடைய நிலைப்பாடு எது எடுத்தாலும் அந்த சர்ச்சு உள்ள மூக்கள் நுழைத்து சர்ச்சு சொன்னதுதான் நடக்க வேண்டும் என்கின்ற சூழ்நிலை வந்து கொண்டே இருந்தது. அப்ப எதுக்கு கவர்மெண்ட் சர்ச்சை இருந்து போலாமே, இப்படிதான் டிஸ்கஷன் வருது. அப்பதான் ஒரு குறிப்பிட்ட காலத்தை என்ன பண்றாங்கன்னா, church and state are separate. நீ சர்ச் நீ என்னமோ பைபிளை படி என்னமோ பண்ணி நீ என்னமோ பண்ணிட்டு இரு, நான் உன்னை தலையிட மாட்டேன், நீ என்னோட நிர்வாகத்தை தலையிடாது. இப்படி சர்ச்சையும் அரசாங்கத்தையும் ரெண்டு தனி கூறுகளாக பிரிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட வார்த்தை தான் மத சார்பற்ற தன்மை, செக்குலர். அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம நாட்டினுடைய இத்தனை ஆயிரம் ஆண்டு கால வரலாற்றுல எங்கேயா நடந்திருக்கா பாத்தீங்கன்னா, எந்த ஒரு சமய தலைவர் நம்முடைய நாட்டுல அரசியலினுடைய நிர்வாகத்துல தலையிடவே மாட்டார்கள். சிவாஜி ஹிந்து சாம்ராஜ்யம் நிறுவினார் என்று தன்னை பிரகடனப்படுத்துகிறார். ஆனால் சிவாஜியுடைய முடிசூட்டு விழாவுல சமர்த்த ராமதாசர் கலந்து கொண்டு அவருக்கு முடிசூட்டி விடுகிறாரே தவிர, அதன் பிறகு கோவணத்தை அப்படியே நல்லா இழுத்து கட்டிட்டு அவர் பாட்டு காட்டுக்கு போயிடுறார். கோபீனத்தோட தான் இருந்தார் அவர், தலையிடல. எதற்கு சமர்த்த ராமதாஸ் சொல்கிறாரு? நீ தர்மத்தின் வழி ஆட்சி நடத்த வேண்டும் என்பதை நினைவுபடுத்துவதற்காக முடிசூட்டு விழாவுக்கு வருகிறார். எல்லா துறவிகளும் அப்படிதான் வருவார்கள். அந்த நம்ம சொல்றோம் இல்லையா, செங்கோல் எடுத்துக்கொண்டு வந்தா, இதெல்லாம் அதுதான் அடையாளம். அதுதான் நீ தர்மத்தின் வழி அறத்தின் வழி ஆட்சி நடத்த வேண்டும் என்பதை நினைவுபடுத்துவதற்காக மட்டுமே அந்த ஆண்டோர்களும் சான்றோர்களும் முடிசூட்டு விழா அன்று வருவார்களே தவிர டே டு டே அஃபேர்ஸ் எதிலுமே தலையிட மாட்டார்கள். ஆகவே செக்குலர் என்கின்ற யூரோப்பியன் கான்டெக்ஸ்ட் இருக்கக்கூடிய வார்த்தையே நம்முடைய நாட்டுக்கு தேவைப்பட வேண்டிய அவசியமே இரவில்லை.
ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குலாம் அவங்க கேட்கல.
இல்ல, அதிகார மையமாவே இல்லை.
இல்ல
ஒரு இடுப்புல துண்டை கட்டிட்டு கோவணத்தை கட்டிட்டு போய் காட்டுல உட்கார்ந்து இருக்க ஒரு எதுக்கு ஆட்சியில பங்கே கேட்கலையே? சாணக்கியரை பத்தி படிக்கும்போது என்ன எழுதுறாங்கன்னா, அவர் வந்து ஒரு ஆட்சியை ஏற்படுத்துகிறார், கிங் மேக்கர், ஒரு குடிசையில தூங்கிட்டு இருக்காரு, பாயில படுத்துட்டு இருக்காரு என்று அவரை பற்றி குறிப்பு வருகிறது. அப்ப இந்த நாட்டுல எல்லா ஆன்றோர்களும் அப்படிதான் வாழ்ந்திருக்கிறார்கள் இல்லைங்களா? அப்ப இந்த செக்குலர்ங்கிற வார்த்தை எதற்காக இந்திரா காந்தி இப்ப கொண்டுறாங்க? மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட், அந்த சிறப்பு சலுகைகளை கொடுப்பதற்காக இதை தவறான இன்னொரு அர்த்தம் செக்குலர் அர்த்தம் இவங்க புது விளக்கம் கொடுக்குறாங்க. யூரோப்பியன் கான்டாக்ட் கொடுக்கல, இந்தியன் கான்டாக்ட். இவங்க என்ன கொடுக்குறாங்கன்னா, இந்த நாட்டுடைய தேசிய தன்மை என்கின்ற ஒன்று இருக்கிறது. இந்த நாட்டுல பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் நடந்த போராட்டங்கள் முழுக்க நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா வரலாற்றை படிச்சு பாருங்க. அவுரங்கசீப்பை எதிர்த்து பெரிய போராட்டம், ராணா பிரதாப் போராட்டம், சிவாஜியுடைய போராட்டம், எதை எதிர்த்து போராட்டம்? சமயத்தை காப்பதற்காக நடந்த போராட்டம் தான் நம்ம நாட்டுடைய நம்ம நாட்டுடைய வீர வரலாறு அப்படிதான் இருக்கும். சீக்கிய மத குருமார்கள் போராட்டம் ஹிஸ்டரி முழுக்க அப்படிதான் இருக்கிறது. ஈவன் வெள்ளக்காரர்களை எதிர்த்து வந்த போராட்டம் கூட பசு மாமிசத்திலே அந்த கொழுப்பை தரணும் என்று என்ற பெரிய போராட்டம் வந்து படித்திருக்கணும். ஆகவே இந்த நாட்டினுடைய வரலாற்றை இந்த நாட்டினுடைய சமயத்திலிருந்து ஆன்மீகத்திலிருந்து நீங்க பிரித்து பார்க்கவே முடியாது. ஆனால் செக்குலர் என்ற வார்த்தையை சேர்த்தது மூலமாக இந்த நாட்டினுடைய அடையாளத்தையே அழிப்பதற்கான முயற்சியிலே இந்திரா காந்தி ஈடுபட்டிருக்கிறார். இதை நம்ம பார்க்கணும். இப்ப பாருங்க, சின்ன சின்ன உதாரணம் சொல்றேன். இப்ப பாருங்க, நம்ம எப்படி செக்குலர் நினைக்கிறோம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நீங்களே உங்களே சிரிப்பா வரும். நம்ம ஊர்ல மெட்ராஸ் இந்த பிரசிடென்ஷியல் காலேஜ்னு இருக்கு இல்லையா, அதே போல கல்கத்தால வந்து பிரசிடென்ஷியல் யூனிவர்சிட்டி என்று பேர். அதான் மாநிலத்தினுடைய முதன்மை கல்லூரி, அதே யூனிவர்சிட்டி, பிரசிடென்ஷியல் யூனிவர்சிட்டி.
மாநில கல்லூரி
போன வருஷம் அந்த பிரசிடென்ஷியல் யூனிவர்சிட்டியில யூனிவர்சிட்டி சார்பாக இஃப்தார் விருந்து நடத்தப்படுகிறது. அதுக்கு கொடுக்கப்பட்ட காரணம் this is secular country. இப்ப அடுத்து வரேன், அங்கிருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு வரேன். இதை பார்த்த உடனேயே அங்கு உள்ள மற்றவர்களாம் சேர்ந்து நம்ம நாட்டில் வந்து சரஸ்வதி பூஜை என்பது கல்விக்கு அதிபதி கலைமகள், நாவிற்கு கலைமகள்.
சரஸ்வதி,
அப்ப இந்த கல்ச்சரோட சேர்ந்த கலைமகள் இல்லையா சரஸ்வதி பூஜை. ஆகவே இந்த ஆயுத பூஜை அன்றைக்கு நாளைக்கு வந்து இதே வந்து அதே பிரசிடென்ஷியல் காலேஜில் நாங்கள் பூஜை நடத்துகிறோம் அப்படின்னு அதன் பிறகு எல்லாம் போய் கேட்டிருக்காங்க. அதுக்கு அனுமதி கொடுக்க முடியாது, because it's a secular country. அப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, செக்குலர் என்பது
ஒன்லி ஃபார் மைனாரிட்டிஸ்.
ஹிந்துக்களுக்கு விரோதமானது. ரெண்டாவது, இந்த நாட்டுடைய உண்மையான தன்மை எதுவோ, பாரம்பரியம் என்னவோ, தொன்மை என்னவோ, அந்த தொன்மைக்கு விரோதமானதுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பெயர் தான் செக்குலர். மூணாவதா சொல்றது மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட், அது தேர்டு தான். இந்த நாட்டுடைய வரலாற்றை நாம் எப்படி படிக்கிறோம்? வெள்ளக்கார எழுதி வைத்த வரலாற்றை படிக்கிறோம். இந்த சமயத்துக்காக இவ்வளவு பெரிய போராட்டம், கோடிக்கணக்கான பேர் தங்களுடைய வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை பத்தி யாராவது படிச்சிருக்காங்களா?
அவுரங்கசீப் எப்படி இன்னைக்கு உள்ள தடாஜெய ரஹீம் பத்தி முதல்ல நான் போன செய்தியில சொன்னேன். அதுக்கு அவருடைய மூதாதையர்கள் என்ன அரேபியாவிலிருந்து வந்தவங்களா இல்லை யார் வேணா எடுத்துக்கோங்க. அவுரங்கசீப் ஆட்சி காலத்துல வந்து நாலு தங்க காசு கொடுத்தாங்க. அந்த நாலு தங்க காசுக்கு ஆசைப்பட்டு மதம் மாறியவர்களுடைய பரம்பரை தான் இங்க உள்ள முஸ்லிம்கள் என்று அந்த வரலாற்றை சொல்லக்கூடிய தைரியம் இருக்கா இருக்கா? ஏன் சொல்லல? வரலாற்று அடையாளங்கள் கூட மறைக்கப்பட்டிருக்கின்றன, மறக்கப்பட்டிருக்கின்றன. காரணம் என்றால் செக்குலர் என்ற ஒற்றை சொல் ஏற்படுத்திய பாதிப்பு இந்த நாட்டுக்கு ஏராளம் ஏராளம். அதனால்தான் அத்வானி அவர்கள் ரொம்ப அழகா சொன்னார், இது பேர் செக்குலரிசம் இல்ல, போலி மதசார்பற்ற வாதம், சூடோ செக்குலரிசம். ராமஜென்மபூமி யாத்திரை போது அடிக்கடி அவர் பயன்படுத்தக்கூடிய சொல் அது, ரொம்ப அழகான வார்த்தை இது. அதனால நம்ம நாட்டுக்கு பல பிரச்சனைகளுக்கு காரணமான இந்த வார்த்தை நம்ம நாட்டிலிருந்து நம்முடைய அரசமைப்பு சட்டத்திலிருந்து விலகி போகக்கூடிய, குட் பை சொல்லக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது நினைக்கிறேன். அதனால இறைவன் வந்து இந்த மாதிரி சில பேர் வாயிலிருந்து பூந்து வெளியில அப்படி வெளிப்படுவார் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால சோசலிசம், செக்குலரிசம் இரண்டுமே நாட்டுக்குனுடைய வளர்ச்சிக்கு, கலாச்சாரத்துக்கு, பண்பாட்டுக்கு ஊறு விளைவித்த அந்த இரண்டு வார்த்தைகளும் நம்ம நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து விலக வேண்டும். ஏன்னா இதெல்லாம் கொள்ளைப்புறமாக இடைச்செருகலாக வந்தவை, அன்கான்ஸ்டிடியூஷனல். ஆகவே these unconstitutional element should go. இப்போ இப்போ சில ஜட்ஜஸ்லாம் அடிக்கடி என்ன பேசுறாங்கன்னா, கோர் கான்ஸ்டிடியூஷன் வந்து மாற்றக்கூடாது. இப்போ ரீசெண்டாக பேசிட்டு இருக்காங்க. அப்போ கோர் கான்ஸ்டிடியூஷன் மாற்றக்கூடாதுன்னா அவங்க லாஜிக் பிரகாரம் secularism and socialism should go. Let us wait. இப்பயே நம்ம குட் பை சொல்லுவோம், செல்லட்டும்.